கிடையாதுங்க. உங்க பாஸ்போர்ட்டை நல்லா பாருங்க. பாஸ்போர்ட் வச்சிருந்தீங்கன்னா பாஸ்போர்ட்டை பாருங்க. தி ரிப்பப்ளிக் ஆஃப் இந்தியா, இது குடியரசு இந்தியா. இந்த குடியரசு இந்தியா என்கின்ற இந்த பெயரை நமக்கு வாங்கி கொடுத்தவர் அறிவர் அம்பேத்கர். நம்முடைய தேச பிதா அறிவர் அம்பேத்கர் தான். இது மாற்று கருத்து கிடையாது. பெண், நான் பேச்சாளரா இருக்கிறேன்ல ஐயா லியோனி ஐயா அவர்கள் எங்களுடைய மூத்த தலைமுறை, எங்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய தலைமுறை. அவர் பேச வராருன்னா திண்டுக்கல் லியோனி பேசுகிறார், அவ்வளவுதான். வெறும் பேச்சாளர் தான். பெண் பேசினா பெண் பேச்சாளர். என் பேச்சாளர்னு சொல்ல, அது என்ன பெண் பேச்சாளர்? எப்ப பார்த்தாலும் அதை சுமந்துகிட்டே இருக்கிறதா, கூடவே அந்த ஐடென்டிட்டியை சுமந்துகிட்டே வர்றது. அப்படித்தான் தலித். எப்படி என்றாலும் அதை சுமந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை கீழே கழட்டி வைத்து விடவே முடியாதபடிக்கு நம்மை கீழே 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 இழுத்து கொண்டு செல்லுகின்ற பொழுது அந்த அடையாளத்தை வைத்து அதிகாரத்தை வெல்வதற்கான ஒரு அமைப்பு தான் இந்த விடுதலை சிறுத்தைகள் என்கின்ற அமைப்பு. ஒரு காட்டுல ஒரு பூனை இருந்துச்சு. எல்லாரும் கவனமா கேட்கணும், நம்மளோட தொடர்புடைய கதை. இவர் போய் கூட்டாட்சி அமைப்புக்குள்ள போறார் தெரியுமா? அவர் போய் ஜாயின் பண்றார் தெரியுமா? தன்னைத்தானே வச்சுக்கிறார் தெரியுமா? நான் எந்த பாசறையிலிருந்து வருகிறேன் என்று உங்கள் எல்லோருக்கும் தெரியும். அந்த தெளிவோடு தான் பேசுகிறேன். போய் நின்று அவர் ஒரு கூட்டணி வைக்கிறார்ல, எப்படி வைக்கிறாருன்னு சொல்றேன். இதை விட வேற மாதிரி சொல்லிட முடியாதுங்கிறதுனால சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு பூனை இருந்துச்சான். அந்த பூனைக்கும் அதே காட்டுல இருக்கிற ஒரு எலிக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஷிப் ஆன உடனே அக்ரிமெண்ட், இங்க பாரு, நீ என்ன சாப்பிடக்கூடாது, என்னால முடிஞ்ச தீனியை உனக்கு கொண்டாந்து போடுவேன், சரியா? நாம ரெண்டு பேரும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், நல்லபடியா இருந்துக்கலாம். உனக்கு ஏதாவது கிடைச்சாலும் எனக்கு கரெக்டா கொடுத்துரு. ரெண்டு பேரும் நல்லா அக்ரிமெண்ட்ல ஓடிக்கிட்டு இருக்குது. திடீர்னு ஒரு நாள் பூனைய காணோம். இந்த எலி தேடுது பூனைய. காலையில இருந்து தேடிச்சு, மத்தியானம் ஆயிடுச்சு, பூனைய காணோம். களைச்சி போய் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடறதுக்கு வந்துச்சு. அப்போ அந்த எலிக்கு ஒரு குட்டி இருக்கு, எலி குட்டி. அந்த எலி குட்டி சொல்லிச்சு, ஏம்மா எங்கம்மா பூனை மாமாவை காணோம், காலையிலேருந்து தென்னிய கிடைச்சானா? கிடைக்கலம்மா. சரி சாப்பிட்டுருமா, நானும் நீயும் போலாம், போய் நாம தேடலான்னு. சரின்னு இந்த குட்டி எலியை கூட்டிக்கிட்டு இந்த அம்மா எலி போச்சு. போய் சுத்தி பார்த்துட்டே இருக்கும்பொழுது சாயந்தரம் ஒரு 4:30 இருக்கும். அந்த காட்டினுடைய ஓரத்துல ஒரு வேடன் அந்த பூனையை பிடித்து வைத்திருக்கிறான். அந்த வேலி போட்டு, இந்த வலை போட்டு, வலைக்குள்ள இருக்கு பூனை. பார்த்துருச்சு இந்த எலி, ஓடி வந்துச்சு. டேய் இங்கேயாடா இருக்கிற, காலைல 5 மணில இருந்து தேடுறேன்டா. ஆமாடா ரொம்ப கஷ்டமா இருக்கு, சீக்கிரமா கடிச்சு விடுறா, நான் வெளியில வந்துடுறேங்குது பூனை. இது கடிக்க ஆரம்பிக்குது பாருங்க. பக்கத்துல இருந்த குட்டி எலி வலைய கடிச்சுது. வலைய கடிக்கும் போது தாய் எலி குட்டி எலிய பார்த்து சொல்லுது, கடிக்காத, கடிக்கிற மாதிரி நடி. அதிர்ச்சியா பார்த்துச்சு அம்மாவை. ஏன் காலையில இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற பூனை மாமாவை ஏன் இந்த எலி அம்மா நம்மளை காப்பாற்ற வேணாம்னு சொல்லுதுன்னு அதை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருந்தது. இதுவும் கடிக்கிற உள்ள பூனை துடிக்குது, தட்டி விடுன்னு. இரு இரு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கரெக்டா 5, 5:15 ஆச்சு. வேடன் வருகின்ற சத்தம். வேடன் கிட்ட வந்தான். வந்து இந்த பூனையை பார்த்தான். பார்த்து அந்த வலையை கீழே குனிஞ்சி அந்த பூனையை எடுக்கிறதுக்குள்ள சரேல்னு வெட்டி விட்டுருச்சு தாய் எலி. வெளியில பூனை ஓடியே போச்சு, அதுகிட்ட சிக்காம. இது குட்டி எலியை கூட்டிட்டு போய் பொந்துல அடைஞ்சிருச்சு. இது வினாடியில நடந்துருச்சு. குட்டி எலி கேட்டுச்சு அம்மா கிட்ட, ஏம்மா 4 மணில இருந்து போக்கு காட்டிக்கிட்டு வேடன் வந்த உடனே திறந்து விட்ட. அப்போ சொல்லிச்சான் அம்மா எலி, இந்த பாரு, எனக்கும் பூனைக்கும் தான் அக்ரிமெண்ட். நீ வேற கொழு கொழுன்னு இருக்கிற, அது காலையிலேருந்து பசியா இருக்குது. நான் பூனை என் நண்பன் அவனையும் காப்பாற்ற வேண்டும், நீ என் தலைமுறை உன்னையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் சரியான நேரத்திற்கு நான் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. இது உனக்கு புரியாது, வா போலான்னுச்சு. அந்த மாதிரி அந்த தாய் எலியுடன் நாங்கள் எல்லோரும் நடந்து கொண்டிருக்கிறோம். தேடி சோறு நிதம் தின்று, தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு 60 அகவை வாழ்த்துக்கள். நான் சொல்ல மாட்டேன் நீங்கள் 20 போல் தெரிகிறீர்கள் என்று. நீங்கள் பழுத்த அனுபவம் கொண்ட 60 போல் திகழ்கிறீர்கள். நீங்கள்தான் இந்த சமுதாயத்திற்கு வழிகாட்ட வேண்டிய மிக முக்கியமான தலைவராக அடுத்த அடுத்த கட்டத்திற்கு வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். தமிழகத்தின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்திருக்க கொண்டிருக்கக்கூடிய அருமை தலைவர் அவர்களுக்கு மீண்டும் பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். என் 30 ஆண்டு கால பொது வாழ்க்கை அனுபவத்தில் ஒரு தலைவன் மீது இவ்வளவு பாசம் கொண்டு இரவு 12 மணி கடந்ததற்கு பிறகும் எவ்வளவுதான் பேச்சாளர்கள் உங்களை சிரமப்படுத்தி பேசினாலும் அந்த ஒற்றை தலைவனுடைய இந்த பிறந்த நாளுக்காக கட்டுப்பாடுடன் திரளாக இந்த நள்ளிரவில் கூடியிருக்கக்கூடிய உங்களை பார்க்கிறேன். மிகப்பெரிய பரவச மனநிலையோடு உங்கள் மத்தியில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் ஒரு டீச்சருங்க. கரெக்டாக 8 மணிக்கு காலேஜுக்கு போவேன், 2 மணிக்கு வீட்டுக்கு போயிடுவேன். கரெக்டாக 9-10 மணிக்கு தூங்கிடுவேன். இப்படியெல்லாம் மிட் நைட்டில் பேசி எனக்கு பழக்கம் இல்லை. பேச வச்சிருக்கிறீங்க. என்ன ஆச்சரியம்னா, தலைவர்னா எப்படிங்க இருப்பாங்க? நான்